கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ ප්‍රේමවන්තනි ඔයාලා සුබ පතලා පිළිගන්නවා.
இந்த ஒரு புதிய மாதத்துல உங்களை சந்திக்கிறது அதிக மகிழ்ச்சியா இருக்கிறது.
මේ අලුත් මාසය තුළ ඔයාලා බැලීම අධික ප්‍රීතියක් ලෙස තිබෙනවා.
கடந்த 5 மாதங்கள் கர்த்தர் எங்களை ஆச்சரியமாய் நடத்தி வந்தார்.
උන්වහන්සේ ගෙවිය මාස පහක් ඇවිල්ලා අප විස්මිත ලෙස මඟ පෙන්වුවා.
கண்ணின் மணி போல காத்து எங்களை பாதுகாத்து நடத்தி வந்தார்.
උන්වහන්සේ අප ආරක්ෂා කළ මඟ පෙන්වුවා.
இந்த புதிய மாதத்திலையும் கர்த்தர் எங்களுக்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார்.
මේ අලුත් මාසය තුළ උන්වහන්සේ අපට පොරොන්දුවක් තබා තිබෙනවා.
கடந்த மாதங்கள் எல்லாம் ஒவ்வொரு வார்த்தையை கொடுத்து பலப்படுத்தின தேவன்
ගිය මාසයේ උන්වහන්සේ අපට පොරොන්දු දීලා අප බලවත් කරා වූ දෙවිඳුන්
இந்த மாதத்திலையும் ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார்.
මේ මාසය තුළත් උන්වහන්සේ වචන තබා තිබෙනවා.
நீங்கள் 89வது சங்கீதம்
ඔයාලා ගීතාවලියේ 89 වෙනි පරිච්ඡේදයේ
13ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா,
13 වෙනි වචනය බැලුවා නම්,
உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் பராக்கிரம் உள்ளது, உம்முடைய வலது கரம் உன்னதமானது.
ඔබට බලවත් බාහුවක් ඇත්තේය, ඔබගේ අත ශක්තිමත්ය, දකුණත උසස්ය.
கர்த்தர்ட பாருங்க, கரம் இந்த மாதம் எங்களை என்னன்னா பராக்கிரமம் உள்ளதாய் கர்த்தர் எங்களை கரத்தை நீட்டி எங்களை நடத்த போகிறார்.
උන්වහන්සේගේ දෑත ඇවිල්ලා අප තුළ ඇවිල්ලා වික්‍රමාන්විත ලෙස ඇවිල්ලා මඟ පෙන්වන්න යනවා.
நீங்கள் 118ஆம் சங்கீதம்
ඔයාලා ගීතාවලිය 118 වෙනි පරිච්ඡේදයේ
16ஆம் வசனத்துல இப்படி சொல்லுகிறது,
16 වෙනි වචනය මෙසේ කියනවා.
கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
ස්වාමීන් වහන්සේගේ දකුණු හස්තය උසස්ය, ස්වාමීන් වහන්සේගේ දකුණු හස්තය වික්‍රමාන්විතව ක්‍රියා කරයි.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து இந்த மாதத்துல சொல்றாரு,
උන්වහන්සේ මේ මාසේ ඔයාලා දෙස බලලයි කියන්නේ.
அவர் பராக்கிரமசாலியாய் எங்களுக்கு பராக்கிரம் செய்ய போகிறார்.
ස්වාමීන් වහන්සේ ඇවිල්ලා වික්‍රමාන්විත ලෙස මේ මාසයේ වික්‍රමාන්විත කාර්යයන් කරන්න යනවා.
பராக்கிரமம் என்பதுனா சொல்றாங்க,
ඒ වික්‍රමාන්විත කියන්නේ කුමක්ද නම්,
யானையிட பலம் இருக்கு இல்லையா, எலிஃபண்ட் பலன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பலத்தை வந்து அதை ஒப்பிட்டு சொல்றாங்க.
ඒ අලියාගේ බලය තිබෙනවා නේද? ඒ අලියාට තිබෙන බලයට සමානවයි මේ දේ කියන්නේ.
அப்ப பராக்கிரம் செய்யற காரியம்னா
ඒ වික්‍රමාන්විත කරන්නා වූ ඒ කාර්යයන් නම්
நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி, நாங்க நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு அவர் பராக்கிரமசாலியாய் பராக்கிரம் செய்ய போகிறார்.
අපි සිතන්නෙම නැති පරිදි ඇවිල්ලා උන්වහන්සේ වික්‍රමාන්විත කාර්යයන් කරන්න යනවා.
அதே மாதிரி நாங்கள் என்ன இது நடக்குமா, எங்க வாழ்க்கையில நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன்ல நாங்க இருக்கலாம்.
අප ඇවිල්ලා මේ දවසේ මේ කාර්යය සිදු වෙයිද නැද්ද කියන වාර්තාවරණයක් තුළ සිටින්න පුළුවන්.
அப்போ அந்த காரியத்தையும் கர்த்தருடைய அந்த கரம் பராக்கிரமம் செய்ய போகிறது.
ඒ කාර්යය තුළ ඇවිල්ලා උන්වහන්සේ ඇවිල්ලා වික්‍රමාන්විත දේවල් කරන්න යනවා.
இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க
මේක බලන් ඉන්නව ඔයාලා
இந்த 5 மாசம் உங்களுக்கு ஓடி போயிருச்சு,
මාස 5ක් ඇවිල්ලා ගත වීගෙන ගියානේ.
6வது மாசத்துக்கே வந்துட்டோம்.
අපි 6 වෙනි මාසයටත් ඇතුල් වුණා.
இந்த காரியம் வாழ்க்கையில இன்னும் நடக்கல,
මගේ ජීවිතේ මේ කාර්යයන් තාමත් සිදු වුණේ නෑනේ.
என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு மாற்றமே உண்டாகல
මගේ දරුවන්ගේ ජීවිතේ කිසිම වෙනසක් සිදු වුණේ නැහැ.
அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை குறித்து குழம்பி போய் சோர்ந்து போய் வந்திருக்கலாம்.
ඔයාලා ගොඩක් කාර්යයන් එලෙස ඇවිල්ලා සිතලා කැළඹෙන්න පුළුවන්.
நீங்கள் ஒரு விரக்தியாய், ஒரு விரக்தி உள்ள ஒரு வெறுத்து போன நிலைமையில கூட இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம்.
මේ වීඩියෝ පටය ඇවිල්ලා ඔයාලා ඇවිල්ලා එපා වීමක් තුළ බලාගෙන සිටින්න පුළුවන්.
என் வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது.
මගේ ජීවිතේ ප්‍රශ්නයක් පිට ප්‍රශ්නයක් පැමිණෙමින් තිබෙනවානේ.
எனக்கு யாருமே துணை இல்லாத ஒரு நிலைமையில நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
කවුරුත්ම මට උපකාර කරන්න නොමැති ඒ වාතාවරණයක් තුළ මං සිටිනවානේ.
இந்த காரியத்துல நான் யார் யாரையெல்லாம் போயிட்டு நான் பார்த்தேன்,
මේ කාර්යය තුළ ඇවිල්ලා මං ගොඩක් අය ගිහිල්ලා බැලුවා.
ஆனா யாரும் எனக்கு உதவி செய்யவே இல்லை.
නමුත් කවුරුත්ම මට උපකාර කළේ නැහැ.
இதை நான் எப்படி இந்த காரியத்தை நான் சாதகமாக்கி சாதித்து கொள்ளுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா?
මේ කාර්යය මං කොහොමද කරලා අවසන් කරන්නේ කියලා ඔයාලා සිතනවද?
உங்க தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், உங்கள் குடும்பத்தின் காரியங்களா இருக்கலாம், இல்ல நீங்க கையிட்டு செய்யற வேலைகள், ஏதோ ஊழியம், ஏதோ ஒரு காரியமாய் இருக்கலாம்.
ඔයාලගේ තනි ජීවිතය වෙන්න පුළුවන්. පවුලේ කාර්යයන් වෙන්න පුළුවන්. නැත්නම් ඔයාලා කරන්නා කාර්යයන් සේවයන් කුමක් හරි දෙයක් වෙන්න පුළුවන්.
அந்த காரியத்துல உங்களுக்கு சில காரியங்கள் அடுத்த லெவல் போக முடியாம, இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்களை போட்டு அமுக்கி கொண்டு இருக்கலாம்.
ඒ කාර්යයන් තුළ ඔයාලට ඊළඟ තැනට යන්න බැරුව කුමක් හරි ප්‍රශ්නයක් ඔයාලා වටා පැමිණෙනවද?
ஆனா அந்த காரியத்தை அவர் பராக்கிரமசாலியாய் உங்களோட இருந்து பராக்கிரமம் செய்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
නමුත් ඒ කාර්යය තුළ උන්වහන්සේ විස්මිත දේවල් කරලා උන්වහන්සේ ඒ කාර්යය කරන්න යනවා.
அவருடைய கரம் பராக்கிரமசாலியான கரம் எங்க மேல இறங்குற நேரம்
ඒ උන්වහන්සේගේ වික්‍රමාන්විත දෑත අප තුළ බැසෙන විට
எங்களுக்கு ஒரு புதிய பலன் உண்டாகும், எங்களுக்கு புதிய ஒரு உற்சாகம் உண்டாகும்.
අප තුළ අලුත් බලයක් ඇති වෙනවා. ඒ අලුත් උද්‍යෝගයක් ඇති වෙනවා.
அதனால இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பயப்பட வேணாம்.
ඒ නිසා ඔයාලා මේ දවසේ මොන වාතාවරණයක් තුළ සිටියත් කැළඹෙන්න බය වෙන්න එපා.
என் வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு காரியம் நடந்தது.
සහෝදරියගේ ජීවිතයේ දවසක් සිදුවීමක් සිදු වුණා.
நான் ஸ்டேஜ்ல எல்லாரும் முன்னுக்கு முதல் முதலா ஒரு பாட்டு, விசேஷித்த பாட்டு பாடணுங்கிற ஒரு சிச்சுவேஷன் எனக்கு வந்தது.
සභාව ඇවිල්ලා ස්ටේජ් එක උඩ ඇවිල්ලා හැමෝගෙම ඉස්සර විශේෂ ගීත ගායනාවක් ගායනා කරන්න සිදු වුණා.
முதல்ல பாட்டு தனியா பாடணும் அப்படிங்கிற நேரம் எனக்கு நடுக்கம், பயம், எப்படி இதை பாட போறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டென்ஷன்ல நான் இருந்தேன்.
ඇයට ඇවිල්ලා ඉස්සෙල්ලාම මං තනියෙන් සින්දුවක් කියන්න යනවනේ කියනවා ඒ බය ඒ කාර්යයන් තිබුණා.
அப்போ நான் பாட்டு பாட ஆரம்பிக்கிற நேரம்
ඇය ඇවිල්ලා ගීතිකාව ගායනා කරන්න ආරම්භ කරන විට
என் வாய்ஸ் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, பாட்டு ஒழுங்கா வரல.
ඒ අඬ ඇවිල්ලා වෙවුලන්න පටන් ගත්ත ගීතිකාව ගායනා කරන්න හරියට පැමිණියේ නැහැ.
அப்ப இதை கவனித்த எங்க அப்பா என்ன பண்ணாரு,
මේක බැලුව පියා කුමද කරේ නම්
அப்பா என்ன செஞ்சாரு, அவரோட வலக்கரத்தை கொண்டு வந்து என் ஷோல்டர்ல வச்சாங்க.
එයාගේ ඇවිල්ලා දෑත ඇවිල්ලා ඔහු තැබුවා.
அப்ப இந்த ஷோல்டர்ல தோள் மேல வச்சதுக்கு அப்புறம்
ඒ උරහිස මත දෑත තැබුවයින් පසු
எனக்கு எங்க இருந்து பலன் வந்ததுன்னே தெரியல.
ඒ බලය ඇවිල්ලා කොහෙන්ද පැමිණියේ කියලා මන් දන්නේ නැහැ.
என் பயமெல்லாம் போயிட்டு அந்த பாட்டை நான் அழகா பாடி முடிக்க எனக்கு கிருபை கிடைத்தது.
මා තුළ තිබුණා බය ඉවත්ව ගියා. ඒ ගායනාව ඇවිල්ලා අලංකාරව ගායනා කරන්න ඉවර කරන්න උන්වහන්සේගේ කරුණාව මා තුළ තිබුණා.
இந்த உலகத்துக்குரிய தகப்பன் கூட இருக்கும் போதே அப்படி ஒரு தைரியம் வரும்போது,
ඒ ලෞකික ලෝකේ ඉන්නා වූ පියාගෙන් ඒ ධෛර්යය ඒ බලය එන විට
இன்னைக்கு பரமபிதா, அதாவது வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ சிருஷ்டி கர்த்தர்,
ඒ අහසත් පොළොවත් මැවූ සර්ව පරාක්‍රම බාහුව ඒ පියාණන්
அவரு வந்து இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு,
ඒ දෙවිඳුන් ඔයාලා දෙස බලලා මේ දවසේ කියන්නේ
நான் பராக்கிரமசாலியாய் உங்களுக்கு பராக்கிரமம் செய்ய போறேன் என்று.
මම ඇවිල්ලා වික්‍රමාන්විත දෙවිඳුන් ඒ වික්‍රමාන්විත දේවල් ඔයාලගේ ජීවිතේ කරන්න යනවා.
இன்னைக்கு எல்லாராலையும் கைவிடப்பட்டு உடைக்கப்பட்டு போய் இருக்கலாம் நீங்க.
ඔයාලා සියලුම දෙනා තුලින් අත්හැරලා කැඩී බිඳී යන්න පුළුවන්.
உங்களுக்கு எதிரான ஒரு பெரிய கூட்டமே உங்களுக்கு விரோதமா இன்னைக்கு போராடி கொண்டிருக்கலாம்.
ඔයාලට විරුද්ධව ඔයාලා වටා ඇවිල්ලා ලොකු කණ්ඩායමක් විරුද්ධව පොරබැදෙමින් සිටින්න පුළුවන්.
ஆனா கர்த்தர் அது எல்லாவற்றிலும் அவர் பராக்கிரமம் செய்து உங்களை ஜெயிக்க பண்ண போகிறார்.
නමුත් මේ සියලුම කාර්යයන් තුළ උන්වහන්සේ ඒ දේ කළා උන්වහන්සේ ජය ලබා දෙන්න යනවා.
இன்னைக்கு முடியாத நிலைமையில நீங்க இந்த பார்த்து கொண்டிருக்கலாம்.
ඔයාලට බැරිම මේ වාතාවරණයන් තුළ මේ දේ බලමින් සිටින්න පුළුවන්.
கர்த்தர் இதை உங்களை பார்க்க பண்ணதே உங்க வாழ்க்கையில ஒரு பராக்கிரமம் செய்யும்படியாக தான்.
උන්වහන්සේ මේ ස්ථානය ඔයාලා තැබුවේ නම් මේ වික්‍රමාන්විත කාර්යයන් ඔයාලගේ ජීවිතයේ සිදු කිරීම පිණිසයි.
நீங்க நெகேமியாவை பார்த்தீங்கன்னா
ඔයාලා නෙහෙමියාව හොඳින් බැලුවා නම්
அந்த அலங்கம் வந்து கட்ட வேண்டும்ங்கிற ஒரு பாரம் அவருக்கு உண்டானது.
ඒ ඇවිල්ලා ඒ කාර්යය ඇවිල්ලා ගොඩනැගෙන්න ඕනි කියනවා ඒ පිපාසය ඔහු තුළ ඇති වුණා.
அந்த எருசலேமை குறித்து ஒரு பாரம் உண்டானது.
ඒ යෙරුසලම තුළ තිබුණා වූ ඒ පිපාසයක් ඔහු තුළ ඇති වුණා.
ஆனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாரு.
ඒ ස්ථානීය උන්වහන්සේ දෙස බලලා යාඥා කළා.
கர்த்தர் வந்து அவர் என்ன பண்ணாரு? அவங்களுக்கு பராக்கிரமம் செய்து அதை கட்டி எழுப்ப கர்த்தர் உதவி செய்தாரு.
උන්වහන්සේ ඇවිල්ලා ඒ කාර්යය තුළ වික්‍රමාන්විත ලෙස සිටලා ඒ කාර්යයන් කරලා අවසන් කරන්න උදව් කළා.
மோசேயை நீங்க பாருங்க,
ඔයාලා මෝසෙස් හොඳින් බලන්න.
இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அவர் என்ன செய்யணும்? கூட்டிட்டு போகணும்.
ඒ ඊශ්‍රායල් ජනතාව ඇවිල්ලා එක්කගෙන යන්න ඕනේ.
அப்ப அந்த நேரத்துல அவருக்கு யாருமே இல்ல.
ඒ ස්ථානය ඇවිල්ලා ඔහුට කිසිම දෙනෙක් සිටියේ නැහැ.
ஜனங்கள் அவருக்கு விரோதமா எழும்புனாங்க.
ඒ ජනතාව ඔහුට විරුද්ධව නැග සිටියා.
அவங்களுக்கு விரோதமா நிறைய கூட்டத்தார் வந்தாங்க.
ඔහුට විරුද්ධව ගොඩක් කණ්ඩායමක් පැමිණියා.
அவர் கர்த்தரை நோக்கி தான் என்ன செஞ்சாரு? பார்த்து கொண்டு இருந்தாரு.
උන්වහන්සේ දෙස බලලා තමයි ඔහු සිටියේ.
அப்ப கர்த்தர் அவங்களுக்காக பராக்கிரமசாலியாய் நின்று முன் சென்று எல்லா காரியத்திலும் ஜெயம் எடுக்க உதவி செய்தாரு.
උන්වහන්සේ ඇවිල්ලා ඔවුන් සමග ඉඳලා ඒ වික්‍රමාන්විත කාර්යයන් කරන්න උදව් කළා.
இப்ப ஆசா ராஜாவை பாத்தீங்கன்னா
ඒ ආසා රජුව බැලුවා නම්
அவருக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தார் வந்தாங்க.
ඔහුට විරුද්ධවත් ඒ කණ්ඩායමක් පැමිණියා.
இவங்க பக்கம் இருந்த கூட்டத்தார் குறைவாதான் இருந்தாங்க.
මෙයාලගේ පැත්තේ සිටියා වූ ඒ කණ්ඩායම ඇවිල්ලා අඩුවයි සිටියේ.
ஆசா ராஜா கர்த்தரை நோக்கி பார்த்தாரு.
ඒ ආසා රජු ඇවිල්ලා උන්වහන්සේ දෙස බැලුවා.
அப்போ கர்த்தர் இவங்களுக்காக முன் சென்று யுத்தம் பாராட்டினார்.
එතකොට උන්වහන්සේ මෙයාලා උදෙසා ඉදිරියෙන් ගිහිල්ලා යුද්ධය කරා.
எல்லா தேவ பரிசுத்தவான்கள் தேவ மனுஷர்களை வேதத்துல பாத்தீங்கன்னா
බයිබලයේ සියලුම දේව මනුෂ්‍යයන්ව බැලුවා නම්
அவங்க எல்லாரும் கர்த்தரை பார்த்தாங்க.
ඒ සියලුම දෙනා දෙවියන් වහන්සේ දෙස බැලුවා.
முடியாத நிலைமையில, யாரும் உதவி இல்லாத நேரம் இருந்த போது,
ඒ බැරි අවස්ථාවන් තුල කාගෙන්වත් උදව් නොමැති වේලාවේ, ඒ ප්‍රශ්න වේලාවේ,
பிரச்சனையின் நேரத்துல, எல்லா சூழ்நிலையும் கர்த்தரை அவங்க பார்த்ததுனாலதான்
ඒ සියලුම වාර්තාවනයන් තුළ උන්වහන්සේ දෙස බැලුව නිසා
அவர் பராக்கிரமசாலியாய் அவங்களுக்கு பராக்கிரம் செய்து அவங்கள உயர்த்தினாரு, ஜெயிக்க பண்ணினாரு.
ඒ වික්‍රමාන්විත දෙවිඳුන් එයාලත් එක්ක ඉඳලා වික්‍රමාන්විත කාර්යයන් කළ ජය ලබා දුන්නා.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு பயந்து போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம்.
ඔයාලා ඔයාලගේ ජීවිතේ වැනි කාර්යයක් තුළ ඉඳලා බයෙන් බියෙන් සිටින්න පුළුවන්.
நீங்க எதை குறிச்சும் கலக்கம் அடையாதீங்க.
ඔයාලා කිසිවක් ගැන කැළඹෙන්න එපා.
அந்த பராக்கிரமசாலியான கர்த்தரை நோக்கி பாருங்க.
ඒ වික්‍රමාන්විත දෙවිඳුන් ලෙස බලන්න.
அவரை பாருங்க, அவரை பிடித்து கொள்ளுங்க.
ඒ දෙවිඳුන් ලෙස බලන්න. එයාව තදින් අල්ලා ගන්න.
கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காக பராக்கிரமம் செய்து உங்களை ஜெயிக்க பண்ணுவார்.
සැබවින් උන්වහන්සේ වික්‍රමාන්විත කාර්යයන් කළ ජය ලබා දෙයි.
இன்னைக்கு நீங்க அவருக்காக வைராக்கியம் பாராட்டுனீங்கன்னா,
ඔයාලා උන්වහන්සේ වෙනුවෙන් තදින් උන්වහන්සේ අල්ලගෙන සිටියා නම්,
அவருக்கு வைராக்கியம் உள்ளவர்களாய் அவரோடு இருக்க பழகுனீங்கன்னா,
උන්වහන්සේත් එක්ක ඔයාලා ඉන්න පුරුදු වුණා නම්,
அவருக்கு நீங்க எல்லா காரியத்திலும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா,
උන්වහන්සේට ඔයාලා සියලුම කාර්යයන් තුළ ප්‍රථම ස්ථානය ලබා දුන්නා නම්,
என் பிள்ளை இந்த நிலைமையில இருக்காங்க, நான் இவர்களுக்காக என் பராக்கிரமம் உள்ள கரத்தை நீட்டுவேன் என்று சொல்லி இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார்.
මගේ දරුවන් මේ අවස්ථාව තුළ සිටිනානේ. මගේ දරුවන් උදෙසා මගේ වික්‍රමාන්විත දෑත මං තබනවා කියන්නා වූ ඒ කාර්යය කියලා උන්වහන්සේ ආස්කම් කරන්න යනවා.
இந்த நாள் உங்களுக்கு எதுவும் நடக்காம இருந்திருக்கலாம்.
මෙතෙක් කිසිවක් සිදුවෙන්නේ නැතුව තිබෙන්න පුළුවන්.
ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு.
නමුත් මේ දවසේ උන්වහන්සේ ඔයාලගේ ජීවිතය හාස්කම කරන්න යනවා.
இன்னைக்கு கர்த்தர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுங்க.
උන්වහන්සේට ඔයාලව කැප කරන්න.
நீங்க எனக்கு பராக்கிரமசாலியாய் பராக்கிரமம் செய்வேன்னு சொன்னீங்களே,
ස්වාමිනිය, ඔබ වහන්සේ වික්‍රමාන්විත ලෙස වික්‍රමාන්විත කාර්යයන් කරනවා කිව්වනේ.
இவ்வளவு நாள் நீங்க மனுஷங்களை சுத்தி சுத்தி அலைஞ்சு திரிஞ்சிருக்கலாம்.
මෙතෙක් ඔයාලා මනුෂ්‍යයන්ව සොයාගෙන මේ යන්න පුළුවන්.
அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, என் குடும்பத்தார் என்னோட இருப்பாங்க அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன்ல வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், நீங்க அப்படி யோசிச்சு எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கலாம்.
එයාලා මට උදව් කරයි කියලා එයාලව ඔයාලා සිතමින් සිටින්න පුළුවන්.
ஆனா இன்னைக்கு நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க.
නමුත් මේ දවසේ ඔයාලා උන්වහන්සේ දෙස බලන්න.
அவர் பராக்கிரமசாலியானவர்.
උන්වහන්සේ වික්‍රමාන්විත දෙවිදුන්.
அவருக்கு இணையான எந்த ஒரு காரியமும் இல்ல.
උන්වහන්සේට සමානව කිසිම දෙයක් නැහැ.
இன்னைக்கு என்ன சிச்சுவேஷன்னால இன்னைக்கு ஒப்பு கொடுங்க.
මොන වාර්තාවරණය තුල සිටියත් ඔයාලව කැප කරන්න.
இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு பராக்கிரமசாலியாய் பராக்கிரமம் செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார்.
මේ මාසේ උන්වහන්සේ වික්‍රමාන්විත කාර්යයන් කරලා ඔයාලව උසස් කරන්න යනවා.
நாங்கள் ஜெபிப்போமா?
අපි යාඥා කරමු.
எங்கள் பரிசுத்தமுள்ள தகப்பனே,
අපගේ ශුද්ධාත්මයාණනි,
இந்த நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்க உமது பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா.
මේ දවසේ මේ බලන් ඉන්නා වූ දරුවන්ව ඔබ වහන්සේට කැප කරනවා.
5 மாதங்கள் ஓடிவிட்டது.
මාස 5ක් ගත වී ගියා.
என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா?
මගේ ජීවිතේ කිසිම වෙනසක් එන්නේ නැද්ද?
ஜெயம் வராதா?
කිසිම ජය ලබා ගන්න බැරිද?
ஒரு முன்னேற்றம் அடுத்த லெவலுக்கு நான் போக மாட்டேனா?
ඒ කිසිම වර්ධනයක් මගේ ජීවිතේ ඇති වෙන්නේ නැද්ද?
இத்தனை பேர் எனக்கு எதிர்த்து இருக்கிறாங்களே, இவ்வளோ பிரச்சனை நெருக்கத்தின் மத்தியில நான் இருக்கிறேனே,
කී දෙනෙක් මට විරුද්ධව සිටිනවද? කෙතරම් ප්‍රශ්න මේ වැනි වාර්තාවරණය තුළ මං සිටිනවනේ.
நான் உதவுவார் இல்லாதபடி நான் நிற்கிறேனே,
මං කිසිම උදව්වක් නොමැති ලෙස සිටිනවනේ.
வியாதி என்கிறது என்னை அழுத்தி கொண்டிருக்கிறதே.
ඒ රෝගය කියන දේ මා තුළ තිබෙනවනේ.
கர்த்தாவே, அப்படின்னு இதை பார்த்து கொண்டிருக்க ஜனங்களை நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
ස්වාමිනිය, එලෙස බලන්නා වූ මේ ජනතාව ඔබ වහන්සේගේ දේව දෑතට කැප කරනවා.
நீங்க சொன்னீங்களே, எங்களுக்கு பராக்கிரமசாலியாய் பராக்கிரமம் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்களே.
ඔබ වහන්සේ කිව්වනේ වික්‍රමාන්විත දෙවිදුන් මං ඒ වික්‍රමාන්විත කාර්යයන් කරනවා කියලා.
ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் இந்த மாதத்துல பராக்கிரத்தின் கரத்தை நீட்டி பராக்கிரமம் செய்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக.
මේ මාසේ මේ සියලුම දරුවන් තුළ දෙපැන්නේ ඔබ වහන්සේගේ වික්‍රමාන්විත දෑත දිගුකොට වික්‍රමාන්විත කාර්යයන් කරන්න.
கர்த்தாவே, நீர் அற்புதம் செய்ய போறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ස්වාමිනිය, ඔබ වහන්සේ හාස්කම් කරන්න යනවා ස්තුතියි.
அதற்கு விரோதமாய் எழும்பியிருக்க சத்ருவானின் கிரிகள் எல்லாமே இன்னைக்கு முறியடிக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம்.
ඒකට විරුද්ධ නැග සිටිනා වූ සියලුම සතුරාගේ ක්‍රියාවන් ඔබ වහන්සේ කඩමින් සිටින නිසා ස්තුතියි.
இதை இப்போ பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவர் வாழ்விலும் இன்னைக்கே ஒரு மாற்றம் உண்டாகுகிறது, அதற்காக ஸ்தோத்திரம்.
මේක බලන් ඉන්න දරුවන්ගේ ජීවිතේ මේ දවසේ මේ හාස්කම වෙනස ඇති වෙන්න යන නිසා ස්තුතියි.
இத்தனை நாள் கட்டி வைத்திருந்த பிசாசின் கட்டுகள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
මෙතෙක් බැද දමමින් තිබුණා වූ ඒ යක්ෂයාගේ බැඳීම මේ දවසේ කැඩිලා යනවා.
முடக்கி போட்டு இருந்த கிரியைகள் இன்னைக்கு கட்டவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ඒ සියලුම බැඳීම් ඇවිල්ලා මේ දවසේ ලියමින් සිටිනවා.
இன்னைக்கு கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீங்கப்பா.
මේ දවසේ ඔබ වහන්සේ ක්‍රියා කරමින් සිටිනවා ස්වාමිනේ.
இந்த மாதம் முடியறதுக்குள்ள கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
මේ මාසය අවසන් වෙන්න ඉස්සෙල්ලා ඒ හාස්කම ඔබ වහන්සේ කරන්න යනවනේ ස්තුතියි.
நீங்க எங்களோடு பராக்கிரமசாலியா இருக்க போறீங்க, ஸ்தோத்திரம்.
ඒ වික්‍රමාන්විත ලෙස ඔබ වහන්සේ අපිත් එක්ක සිටින්න යනවා ස්තුතියි.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே,
යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් යාඥා කරනවා පියාණනි.
ஆமென்.
ආමේන්.
God bless you.
God bless you.